திவ்ய திருக்கல்யாண மாதா திருத்தலம் பொத்தக்காலன்விளை. இரவு நேர இறைவேண்டல். பேரிரக்கமுள்ள இறைவா, வாழ்க்கை முழுவதும் உழைத்து உழைத்து ஓடாய் தேய்ந்து முதுமையை எட்டி பிரித்திருக்கின்ற பெரியவர்களை உம்முடைய திருப்பாதம் தருகிறோம். முதுமை என்பது இரண்டாம் குழந்தை பருவம். பல்வேறு எண்ணங்களோடும் ஏக்கங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் பிள்ளைகளை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி பொறுப்புணர்வோடு அவர்களுக்கும் வாழ்க்கையை அமைத்து கொடுத்துவிட்டு இப்பொழுது உள்ளத்திலும் உடலிலும் பொருளாதாரத்திலும் வலுவின்றி ஓய்ந்திருக்கின்ற முதியவர்களை ஆசீர்வதிப்பீராக. என்னுடைய பிள்ளைகள் என்னோடு பாசத்தோடு பேச மாட்டார்களா? என்னுடைய பேர குழந்தைகள் என்னோடு பாசத்தோடு விளையாட மாட்டார்களா என்று ஏக்கத்தோடு தனிமையில் தவிக்கின்ற பெரியவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. தனிமை என்னும் சிறையில் அவர்கள் சிக்கிக்கொள்ளாமல் எப்பொழுதும் உம்முடைய ஆதரவிலும் ஆறுதலிலும் வைத்து பாதுகாப்பீராக. வயது முதிர்ந்த காலத்தில் வாழக்கூடிய பெற்றோர்களை, தாத்தா பாட்டிகளை கண்டு கொள்ளாமல் இருக்கின்ற பொறுப்பற்ற பிள்ளைகளுக்காக உம்மை வேண்டுகிறோம். முதியவர்களுக்கு நல்ல உடலுள்ள ஆன்ம சுகத்தையும் தளராத மனத்தையும் தந்து அவர்களை பேணி பாதுகாப்பீராக. ஆமேன்.